எல்லாருக்கும் வணக்கம். என் பெயர் உஷா, கவிஞர் செந்தமிழ். காலத்தினால் அழியாத காவிய மன்னன் நம் மக்கள் திலகம் MGR அவர்கள். அவர்கள் அன்புக்கும் பண்புக்கும் பாசத்திற்கும் நேசத்திற்கும் இவ்வுலகையே கட்டி ஆழ்ந்த மன்னர். மேலும் ஏழை மக்கள் அனைவருக்காகவும் உதவி செஞ்சவர். அவர் இறந்தாலும் அவர் புகழ் என்றும் இருந்தாலும் அறிந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும். இவர் நிறைய மக்களுடைய மனதை நடிப்பாலும் பேச்சு திறத்தாலும் இவ்வுலகையை ஈர்த்தவர். இவருடைய புகழ் இவருக்கு நிகர் யாவரும் வர முடியாது. வணக்கம், நன்றி.
நாங்கள் டி நகர் பகுதி புரட்சி தலைவர் 42 வருஷமாக நாங்கள் அழியாத பாடுபட கலைவேந்தர் MGR பக்தர்கள். நான் டி நகர் பகுதியில் இருக்கிறோம். புரட்சி தலைவர் இந்த இடத்துல நாங்கள் 24 மணி நேரம் பார்ப்போம். நாங்கள் இந்த டி நகர் பகுதியில் வீடு பக்கத்தில் தான். நான் கிட்டத்தட்ட ஒரு 8 வயசுலேருந்து பார்த்துன்னுக்குறேன்.
இன்னைக்கு வந்து தலைவரோட பிறந்த நாள், தலைவரோட பிறந்த நாள் இன்னைக்கு போகும்போது ஞாபகம் வருது, அது மாதிரி தலைவர் அந்த இடத்துல பார்த்தோம்.
நான் கோட்டையிலேருந்து வரும்போது சாப்பாடு வரும்போது டர்னில் நிற்போம், கையை காட்டுவார். அந்த பொன் சிரிப்பே போதும். ரெண்டாவது ஒன்று, எங்கள் வீடு எரிஞ்சுன்னு இருக்கும்போது எல்லாம் தலைவர் இந்த சைடு வருவாங்கன்னு பார்த்தோம். நான் எல்லாம் இந்த சைடு இருந்தாங்க, நான் தான் அந்த லாஸ்ட்டில் இருந்தேன். சின்ன பையனால டக்குன்னு வீடு எரிஞ்ச டைமில் வந்து இப்போ தலைவர் இருந்தால் ஃபஸ்ட்டு முதல் ஆள் பார்த்தது என்ன தான். ஒரு ஆஃப் டவுசர் போட்டுன்னு இருந்தேன். கறி கிரிலாம் அந்த துவைச்சிட்டு பக்கத்தில் இருந்த அப்போ சின்ன பொருள் கருத்து பக்கத்தில் இருந்த மந்திரி மேலே டவுல் ஏற்றி என் மேலே போட்டார். போட்டு போட்டு எல்லாத்தையும் மகிழ்ச்சி ஆனோன்னா நம்ம பாக்கியம் இல்லை, அதெல்லாம் இவரை பார்த்துருக்காங்க. அந்த வீடு எரிஞ்ச சோகத்தை விட மக்களை தலைவரை பார்த்தோன்னே ரொம்ப ஆனந்தமாக இருந்தது, இருந்தாங்க, மகிழ்ச்சியாக இருந்தாங்க. அவர் 1000 தொகுதியில் உடனே இதுமாதிரி செய்தி கேட்டோம். சட்டசபையில் ஒரு பேச்சு நடந்து இருந்தது. உடனே வந்துட்டார். அந்த கூட்டம் இதை ஒத்து வச்சுட்டு உடனே வந்தார். இதேமாதிரி நிறைய நிகழ்ச்சி இருக்குது.
அப்படின்னு ஒண்ணு கொண்டு வந்துட்டாரு.
ஆமாம்,
இன்னைக்கு பாத்தீங்கன்னா அரசியலுக்கு வர எல்லா புதுசு புதுசா யாராவது விஜய் இந்த மாதிரிலாம் பாத்தீங்கன்னா நான் தான் MGR, நான் தான் MGR, எல்லாரும் MGR அந்த மாதிரி அந்த இடத்த பிடிக்க முடியுமா யாரா இருந்தாலும்?
இரு
இல்ல அவரே சொல்றோம்.
உலகத்திலே ஒரே சந்திரன் புரட்சி தலைவர் தான். உலகத்திலே பூமின்னு இருந்ததுன்னா அது புரட்சி தலைவர் வாய்ந்த பூமி தான். புரட்சி தலைவர் பூமி தான் புரட்சி தலைவர் வாய்ந்த பூமி தான். அதேமாரி 24 மணி நேரம் அன்னதானம் போடுற இடமே ராமாவரம் தோட்டம் தான். அதேமாரி சினிமாவில் நிரந்தரமான வசூல் சாகிறது புரட்சி தலைவர் தான். அதேமாரி ஒரு அரசியல் ஒரு பிடிமான தமிழகத்தை கொடுக்குறதுனா புரட்சி தலைவர் தான். 1967 அவர் குண்டாயப்பட்டு தமிழ்நாடு முழுவதும் அவர் போஸ்டை ஒட்டி 147 இடம் சீட்டு பிடிச்சது புரட்சி தலைவர் போஸ்டர் போட்டு தான்.
இன்னைக்கு சினிமாவில் அவரை வச்சு சம்பாதிச்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. இந்த நினைவு நாள் வந்துச்சு, இப்போ பிறந்த நாள் வருது. ஒரு நாளாவது அவரோட திரைப்படத்தை வந்து எங்கேயாவது திரை எடுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை யாரும் முன்னெடுக்கல. ஏன்
அது அது வந்து சம்பாதிக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து எத்தனையோ பேர் அவரை வந்து அவரால் எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்காத நாங்கள் நைட்டு பகலுமா அந்த போஸ்டரை ஒட்டிக்கின்னு நைட்டு பகல இதை பண்ணிக்கின்னு எங்களோட தொண்டு செயல்பாடு எப்பயுமே இருந்துன்னு இருக்கோம். அதேமாரி புரட்சி தலைவர் படம் எல்லாம் இனி திருச்சி ராஜாவில் கூட புரட்சி தலைவர் நாடக விமானம் ஓடுது. பெங்களூரில் கர்நாடகாவில் உலக சுற்றுவாலிபம் ஓடுது இன்னைக்கு ரிலீஸு. அதனால் புரட்சி தலைவர் படம் எங்கே ஓடுனால அதான் திருச்சி ராஜா சொல்லிட்டேன்.
இன்னைக்கு இருக்க பசங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா போதை வந்து சாதாரண விஷயமா இருக்கும், கையில் எடுக்கிறாங்க. அன்னைக்கு MGR அப்படின்ற ஒரு படம் பார்த்தவங்க MGR ரசிகர் நான் இது வரைக்கும் கேட்டிருக்கேன், அவர் குடிக்கல நாங்களும் குடிக்கல, அவர் வந்து சீரட் நாங்களும் குடிக்கல அப்படின்னு. இன்னைக்கு இருக்க பசங்களுக்கு அதெல்லாம் கொண்டு போய் சேர்க்கணும். படங்கள் நிறைய வெளியே வரணும்.
வெளியே வரணும். அது நாங்களும் சிறு வயதிலிருந்து அவர் படம் பார்த்தோம்னா உலகத்திலே பாடம் உலகத்திலே நான் ஸ்கூலுக்கு போகாத வாத்தியார் அவர் தான். நான் ஒரு 4ஆம் கிளாஸ் தான் படித்தேன். இதுவரையும் எனக்கு குடி பழக்கம் கிடையாது, சிகரெட் பழக்கம் கிடையாது, மது பழக்கம் கிடையாது. அவருடைய கெட்ட செயல்பாடு, அவர் எந்த ஒரு கெட்ட செயல்பாடும் எடுத்துன்னு வர்றாது. எங்களை மாரி ஒரு ஒரு நாங்கள் மாணவராக இருந்தது எங்களுக்கு வாத்தியார் மட்டும் தான். அதனால தான் அவர் ஸ்கூலுக்கு போகாத வாத்தியார் நாங்கள் அவரை வச்சுக்கிறோம்.
ஒரு பெற்ற தாய் மேல பாசம் வச்சிருக்கக்கூடிய ஒரு தலைவர் யாருன்னா MGR தான்.
ஆமாம்.
அதை பார்த்து அவர் ரசிகர்கள் இன்னைக்கு வரைக்கும் எல்லாருமே அவங்க அம்மா.
ஆமாம்.
ஆனா இன்னைக்கு வந்து எல்லாரும் கொண்டு போய் ஆசிரமத்தில் சேர்க்கறது வந்து முன்னே இருக்காங்க இன்னைக்கு இருக்கக்கூடிய. அது MGR இருந்த காலத்துல அந்த மாதிரி இல்லை. அப்படி இருக்கும்போது ஏன் அப்படி இருக்காங்க?
இந்த நாட்டுடைய சூழ்நிலை, பொருளாதாரம் எல்லாமே சூழ்நிலமாகி போச்சு. அவர் மறைஞ்சவொடனே எல்லாரும் சுயநலமாயிட்டாங்க. புரட்சி தலைவர் வரைக்கும் நாடு மக்கள் அப்படி இருந்தது. இன்னைக்கு அவர் மறைஞ்சவொடனே எல்லாமே சுயநலமாகி போச்சு. இன்னைக்கு வந்து மதுக்கு அடிமையான நாடாகி போச்சு.
மீண்டும் புரட்சி தலைவரோட அந்த ஆட்சி வரணும், அந்த மாதிரி வரணும் அப்படின்னா யாராவது வரதுக்கு வாய்ப்பு இருக்காங்க?
வரணுங்க.
வரணும் வரணும். இது நீங்கள்லாம் வந்து ஒரு ஆதரவு கொடுத்தீங்கன்னா, பப்ளிக்கெல்லாம் ஒரு ஆதரவு கொடுத்தா மீண்டும் புரட்சி தலைவர் மாதிரி ஒரு இது இருந்தாருன்னா மீண்டும் ஒரு அதிமுக வந்தால் தான் அது முடியும்.
கண்டிப்பாக நான் புரட்சி தலைவரின் 6 வயசுலேருந்து இன்னி வரைக்கும் ரசிகராக இருக்கேன். அவரோட கொள்கையில் எல்லாருக்கும் பரப்பின்னு இருக்கேன். என்னால் முடிஞ்ச உதவிகளை மக்களுக்கு சேவை செய்து கொண்டிருக்கிறேன். நான் 37 வருஷம் ரயில்வேல மக்கள் பணியிலே இருந்து இன்னி வரைக்கும் என்னோட சிறப்பாக பணி செய்து கொண்டிருக்கேன். என்னால் என்ன உதவி செய்ய முடியுமோ எல்லாருக்கும் பண்ணின்னு இருக்கேன். அவர் இன்னி வரைக்கும் தீர்க்கதரிசியாக இருக்கார், வழிகாட்டியாக இருக்கார். வாழ்க்கையில் மறக்க முடியாத நபர் யாருன்னா நான் என் அப்பா அம்மா கூட மறந்துட்டேன் நான். ஆனால் தலைவர் இன்னி வரைக்கும் நான் போற்றி போகிறேன். என் வீட்டில் 24 நேரமும் நான் படத்தை பார்த்துருக்கிறது புரட்சி தலைவர் படம் தான். அதுக்குன்னே ஒரு தனியாக ஒதுக்கின்னு பெரிய டிவி வாங்கி என்ஜாய் பண்ணின்னு இருக்கிறேன். இன்னி வரைக்கும் ரிட்டையர் ஆகி 4 வருஷமாக ஆகி எல்லா இதுவும் எல்லாருக்கும் தினம் என்னென்ன பண்ண முடியுமோ எல்லாருக்கும் பண்ணின்னு இருக்கேன்.
இல்ல, அந்த டெக்னாலஜி வளராத அந்த காலத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு படம் தயாரிச்சார் வெளிநாட்டுல போய். அந்த மாதிரி ஒரு
இன்னி வரைக்கும் அந்த மாதிரி யாரும் இல்லை. தொழில்நுட்பம் என்ன கூட உலக சுற்று வாலிபனுக்கு ஈக்குவலாக இன்னி வரைக்கும் எந்த படமும் எடுக்கலை. அந்த 70ல் அவ்வளோ கூட்டத்தில் எடுத்து அவ்வளோ பேரை அர்ப்பணித்து எல்லாத்தையும் பண்ணி கொண்டு வந்து இன்னி வரைக்கும் அந்த படம் வெற்றி வாகை சூடுதுன்னா அவரோட திறமை தான் அது. அதுக்கு ஈடு யாருமே இல்லை இன்னி வரைக்கும்.
1977 புரட்சித் தலைவர் MGR ஆட்சிக்கு வரும்போது நான் இந்த காம்பவுண்டில் தான் உட்காந்து தலைவரை பார்த்தேன்.
இல்லை இல்லை, அதெல்லாம் இல்லை, நம்ம தான்ப்பா சொல்லணும். நீங்க
அப்போ 12 வயசு.
உண்மையை சொன்னால்
77 ஆட்சி புரியும்போது சின்ன 12 வயசு. நான் இந்த காம்பவுண்ட் மேலே உட்காந்துருந்தேன். அன்று முதல் தலைவர் தான் நமக்கு எல்லாமே. தலைவர் தவிர வேறு யாரும் கிடையாது.
வந்து அரசியலில் வந்து எல்லாமே வந்து பணம் சுயநலவாதியாகிடுறாங்க. இந்த ஓபிஎஸ் இருக்கிறாருன்னா வந்து ஓபிஎஸ் வந்து தர்ம யுத்தம், யாரோ ஒரு தேர்ட் பார்ட்டி, ஒரு தேர்ட் கட்சி சேர்ந்தவங்க, தேர்ட் மீடியாக்களில் வந்து ஒரு சில மீடியாக்கள், இப்போ மீடியாக்கள் வந்து சரியாக விபரத்தை வந்து சரியாகவே பிரதிபலிக்கிறதே இல்லை. ஒருத்தர் குறை சொல்லணுன்ற ஒரே நோக்கத்தில் பண்ணுறாங்க. அவர் என்ன செஞ்சார், எதுக்காக வெளியே போனார் அப்படின்றத பேசவே மாட்டாங்க. தர்மம் இவங்க கிட்டத்தட்ட 30 வருஷமா பல ஆயிரம் கோடி ரூபாய் சம்பாரிச்சவங்க. ஏன் அதை பற்றி யோசி ஒன்றா இருக்கணும்னு நினைக்கிறவங்க இப்போ எடப்பாடி அவர்கள் வந்து சரி தவறுன்றது அதெல்லாம் இருக்கும். ஒரு பார்ட்டி வந்து ஸ்டடி பண்ணி கொண்டு போற ஒரு பிஜேபி பார்ட்டி வந்து பிஜேபிக்கு வந்து அடுத்த பார்ட்டியில் ஆர்டர் போடவே முடியாது. அப்படிங்கிற பட்சத்தில் என்ன சூழ்நிலைக்காக இப்படி பண்றாங்க? பிஜேபி அவர் பிஜேபியாவே மாட்டார். பிஜேபியில் போய் எல்லாம் ஒன்று சேரணும், ஒன்றே சேரல. நேற்று ஒருத்தர் டிபேட்ல பேசினாரு, கேசி பழனிசாமி. அவர் சொல்றாரு எங்களை கூப்பிட்டு பேசணும்னு சொல்லிட்டு. ஒரு தனிப்பட்ட நபர்கள், அவரும் ஒரு பார்ட்டியால் தான் கிட்டத்தட்ட அவரும் வந்து அந்த காலத்துல 50-60 வருஷமா இருக்கிறாரு. பார்ட்டி ஆள் இருந்தா கூட வந்து ஒரு டிபேட்ல பேசுறப்போ ஒரு சரியானது. இவர் போய் யாரை பார்த்தாலும் ஒன்றும் பிரச்சனை சால்வ்டு, போஸ்ட் கொடுக்கணுன்ற ஒரே நோக்கத்துல இவங்க செயல்படுறாங்கன்னா என்ன பண்ண முடியும்?
ரொம்ப ஆசைப்படுறாங்க. இவ்வளோ மீடியாக்கள் இப்போ இந்த 4 இயர்ஸ் மீடியாக்கள் ஒரு குடும்ப கண்ட்ரோலில் போயினுக்கிறதுனால இது கொஞ்சம் கூட நல்லது இல்லை, நாட்டுக்கே நல்லது இல்லை. உண்மை என்னமோ அதை பேசுங்க, யாரு தவறு செஞ்சாலும் பேசுங்க. இப்போ அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனை சொன்னால் அண்ணா யூனிவர்சிட்டி எவ்வளோ பெரிய இஷ்யூன்னு இப்போ நேற்றுகளும் ஒரு டிபேட்டில் நடந்தது. இவ்வளோ காலமாக வந்து எடப்பாடியார் 2500 ரூபா கொடுத்தப்போ வந்து தவறுன்னு சொல்லி பேசினாங்க, 5000 ரூபா கொடுன்னு சொன்னாங்க. இப்போ இவங்க 2500 5000 ரூபாய் இவங்க கொடுக்க வேண்டியது தானே. ஒரு 50 ரூபா பொருள் கூட இல்லை பொங்கலுக்கு, ஒரே ஒரு கரும்பை தவிர ஒன்றுமே கொடுக்கல. ஏன் என்ன ஒரு கேவலமான கவர்மெண்ட் இப்போ நடக்குது? இவ்வளோ கேவலமான கவர்மெண்ட் பண்ணுறாங்க. இதில் வேற பெருமை வேற. நேற்று டிபேட்டில் எடுக்க வேண்டிய மீடியாக்கள் எடுக்க வேண்டிய டிபேட் வந்து ஒன்லி ஒன் வந்து என்ன கொடுத்தாங்க என்ன கொடுக்கலன்றது தான் எடுக்கணும். அதை விட்டுட்டு தேவையில்லாம அவங்க ஒன்று சேரணும் இவங்க ஒன்று சேரணும், யார் சேர்ந்தா யார் பேசினா அது தேவையில்லாத பேச்சு பேசினுக்கிறாங்க. இதெல்லாம் மீடியாக்கள் பார்க்குறப்போ ரொம்ப கேவலமாக, கட்சின்னு இல்லை, தனிப்பட்ட முறையில் சொல்கிறேன் நான் கட்சிக்காரனோ இதுவோ கிடையாது, தனிப்பட்ட பர்சன். ஆனால் இவ்வளோ கேவலம் மீடியாக்கள் செயல்படணும் கொஞ்சம் போன இந்த 10 வருஷத்துல என்ன மீடியாக்கள் பண்ணாங்க? ஏன் இப்போ இந்த இந்து பத்திரிகை கூட இருக்குது, அவர் இன்னும் நியாயவாதி மாதிரியே பேசுறாரு இந்து ராமு. இப்போ அதை பற்றிலாம் அவர் ஒன்றுமே பேசுறதுக்கான மீடியாக்கள் இதே தெருவில் சூர்யா வீடு வாங்கிக்கிறாரு. அவர் எப்படி அந்த வீடை வாங்கினாரு? யார் வாங்கி கொடுத்தாங்க? பலாயிரம் கோடி ரூபாய் கஷ்டப்பட்டு தான் வாங்கினாங்க. என்ன பெருசாக பண்ணிட்டாங்க அவங்க? இப்போ காணுமா சுயநலவாதிங்கெல்லாம் காணுமா குடிக்கிறதுக்கு அப்படி இப்படின்னு சொல்லலாம். குடிக்கிற விற்கிறவனே இவங்க தானே. குடிக்கிறத வித்துட்டு பண்ணுறவங்கள போய் என்ன பண்ண முடியும்? இவ்வளோ கேவலத்தை கொஞ்சம் கூட மக்கள் மக்கள் வந்து 20 எடப்பாடியார் தலைமையில் ஆட்சி அமைக்கப்படும் கண்டிப்பாக. அதுக்கு எல்லா அனைவரும் வந்து எந்த இவ்வளோ நாள் என்ன பேசணும் ஒன்றா பேசணும், அவரை போய் பார்த்து எல்லாம் சரி கட்டி வந்து அவங்களா வந்து அவரை பார்க்கணும். இவரு போய் பார்க்கணுன்றதுலாம் வேற விஷயம். இப்போ ஜெயலலிதா என்ன சொன்னாங்க? ஜெயலலிதா சில பிரியர்கள் இங்க கூட இருப்பாங்க. ஜெயலலிதா பண்ணது வேற கான்செப்ட். ஜெயலலிதா இந்த வாசல் மெரிச்சாங்களா? பெருசா ஜெயலலிதா பத்தி பேசுவாங்க, ஜெயலலிதா நாங்க பெரிய ஆள் பெரிய ஆள் பேசிப்பாங்க. என்ன பெருசா பண்ணிட்டாங்க? நான் ஒரே ஒரு தீவிரம் வந்து MGRன்ற ஒரே ஒரு இதுதான் வந்து ஜெயலலிதா என்ன பண்ணிட்டாங்க, MGR சேர்ந்தவங்களாம் ஒதுக்கித்தான் வச்சாங்க. அவ்வளோ ஒன்றும் பர்ஃபெக்டாக பண்ணிட்டாங்கன்னு சொல்ல முடியாது. அவங்கள சேர்ந்தவங்களும் திருப்தி அடைஞ்சிட்டாங்க. பலாயிரம் கோடி ரூபாய் பல குடும்பம் சம்பாரிச்சுது. ஒரு ஜாதி கண்ட்ரோலில் போயின்னு இருக்குது. MGR வந்து அதை தான் எதிர்த்தார். ஒரு குடும்பம் கண்ட்ரோலில் போகக்கூடாதுன்ற ஒரே ஒரு காரணத்துக்காக தான் எதிர்த்தாரு. அது ஒரு நல்ல விஷயம் தானே. அதை புரிஞ்சிக்காம இப்போ பேசின்னு இருக்கிறாங்க. என்ன பண்ண முடியும்?
அதான் கேட்குறேன்.
இல்லை, வாய்ப்பே இல்லை. பார்ட்டி ஆளுங்க தான் அதை கிளியர் பண்ண முடியும். அவங்க வந்து விரும்புறாங்க. அவர் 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 ஒரு நல்ல மனு நல்லது பண்ணியிருக்காருன்ற இவங்க அவர் சொல்றதுனாலேயே அவர் நல்லது தான் பண்ணாருன்ற நாட்டு மக்களுக்கு நல்லாவே தெரியுது. யார் வந்தாலும் இவரு சொல்லாம யாரும் வந்து சேலஞ்ச் பண்ண முடியல. இவருக்கு இவருக்கெல்லாம் நிகர் யாருமே இல்லை. இது ஒரு நல்ல விஷயம். கேளுங்க.